இந்த ரெஜினால்டை நான் பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். இரண்டு முறை உன்னை எனது வாழ்க்கையில் நான் சந்திக்கணும் என்று விரும்பினேன். அதில் ஒரு முறை என்ன தெரியுமா? உனக்கும் எனக்கும் ஒப்பந்தம் நடைபெற்றிருந்தது, உனது மன்னனுக்கும் எனக்கும் ஒப்பந்தம் நடைபெற்றது, எங்களினுடைய முஸ்லிம்களை தாக்க மாட்டோம் என்பதாக. எங்களது முஸ்லிம்கள் ஹஜ்ஜிக்காக வேண்டி இஹ்ராம் கட்டி தல்பியாவை முழங்கியவர்களாக, முன்னால் இருக்கக்கூடிய பறவைகளை கூட பத்தாமல், முன்னால் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு கூட துரோகம் செய்யாமல், அப்பாவிகளாக உண்மையான இறை இல்லத்தை தரிசிப்பதற்கு ஹஜ்ஜிக்காக வேண்டிய ஹாஜிகளாக வெளியேறிய பொழுது அவர்களை நீ இரத்த காட்சியாக அவர்களை நீ கொலை செய்தாயே, அப்பொழுதே நான் பார்த்தேன் யா அல்லாஹ், இவனை நான் சந்திக்க வேண்டும் யா அல்லாஹ். இரண்டாவது ஒரு காலகட்டம், இந்த ரெஜினால் அவ்வப்பொழுது ஹித்தீனில் அமர்ந்து கொண்டு பேசுவான் கிறிஸ்தவ சர்ச்சைகளில். என்ன பேசுவான் என்று சொன்னால், எனக்கு மாத்திரம் வாய்ப்பு கிடைத்தால் கூடிய சீக்கிரத்தில் மதீனாவையும் நான் பிடிப்பேன். அந்த மதீனாவில் இந்த Salahudeen அய்யூபியினுடைய தலைவர் என்று ஒருவர் பிணமாக செத்திருக்கிறாரே, அந்த முஹம்மதினுடைய எலும்புகளை எல்லாம் எடுத்து அவரினுடைய காலில் போட்டு நான் அதை கொண்டாடுவேன் என்பதாக அவ்வப்பொழுது அந்த ஹித்தீனினுடைய சர்ச்சைகளில் ஆலயத்தில் இந்த ரெஜினால்டு உபதேசம் செய்வான். Salahudeen ayubi சொன்னார்கள், என்றைக்கு எனது நபியினுடைய எலும்புகளை நீ தோண்டி எடுப்பாய் என்று சொன்னாயோ அன்றைக்கே நான் முடிவு செய்து விட்டேன், எனக்கு மரணம் வரக்கூடாது யா அல்லாஹ், அவனை சந்திக்கக்கூடிய வரை என்பதாக அல்லாஹ் இப்பொழுது உன்னை எனது பார்வையில் காட்டி கொடுத்து விட்டான். இப்பொழுது ரெஜினால்டு இடத்தில் கேட்கிறார், இப்பொழுதும் நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். அவர் யார் தெரியுமா? ஹயாத்துனா வ ஆஹிரத்துனா, அவர்தான் எனது உலகம், அவர்தான் எனது ஆஹிரத். நீ அவரை பற்றி பேசியிருக்கிறாய், நீ அவருக்கு அதற்காக வேண்டி மன்னிப்பு கேட்டுக்கொள், நீ திருந்துவாயா என்று கேட்கும் பொழுது அந்த ரெஜினால்டு திமிராக பேசுவான், இப்பொழுதும் சலாஹுத்தீனை உனக்கு சொல்கிறேன், எனக்கு நீண்ட ஆயுளை கர்த்தர் கொடுத்தால் முஹம்மதினுடைய எலும்பை உனது காலுக்கு கீழ் நான் போடுவேன். பேசி முடிக்கும் பொழுது தனது கரத்தால் Salahudeen ayubi அவனை கொலை செய்திருப்பார். இப்பொழுது ஹித்தீனில் வெற்றி பெற்றதற்கு பிறகு இப்பொழுது மஸ்ஜிதுல் அக்ஸா மாத்திரம்தான் பாக்கியாக இருக்கிறது. இப்பொழுது இந்த உம்மத் மஸ்ஜிதுல் அக்ஸா தொண்ணூத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி இந்த உம்மத்தினுடைய படை Salahudeen அய்யூபியினுடைய தலைமையில் நுழையும். இப்பொழுது மஸ்ஜிதுல் அக்ஸா கோட்டையாக பூட்டப்பட்டிருக்கும். சிலுவை யுத்த வீரர்கள் உள்ளே நுழைந்திருப்பார்கள். இப்பொழுது நாற்பது நாட்களுக்கு மேலாக அந்த முற்றுகை தொடரும். இறுதியாக சிலுவை யுத்த வீரர்கள் ஒரு ஒப்பந்தத்திற்கு வருவார்கள். Salahudeen ayubi சொல்வார், நான் உங்களை மன்னித்து விடுகிறேன், இந்த தேசத்தை விட்டு நீங்கள் வெளியேறலாம், உங்களை நாங்கள் கொலை செய்ய மாட்டோம் என்று சொன்னவுடன் உயிருக்கு பயந்தவர்களாக இப்பொழுது Salahudeen ayubi அந்த ஹித்தின் இடத்திலேயே இப்பொழுது கூடாரம் எடுத்து தங்க ஆரம்பித்து விடுவார். இரண்டு மாத காலம் உங்களுக்கு அவகாசம், மற்றொரு இடத்தில் நாற்பது நாட்கள் உங்களுக்கு அவகாசம், இந்த பலஸ்தீனை விட்டு நீங்கள் வெளியேறிவிட வேண்டும் என்று சொன்னவுடன் அத்தனை கிறிஸ்தவ வீரர்களும் இப்பொழுது பலஸ்தீனை விட்டு வெளியே வெளியேற ஆரம்பித்து விடுகிறார்கள். அத்தனை கிறிஸ்தவ வீரர்களும் பலஸ்தீனை இப்பொழுது துடைத்து விட்டு தங்களினுடைய நகைகளை எல்லாம் எடுத்தவர்களாக, அப்படி யாராவது வெளியேற முடியாவிட்டால் Salahudeen ayubi தன்னுடைய சொந்த காசை போட்டு அவர்களை வெளியேற்ற ஆரம்பித்து விடுகிறார். இப்பொழுது மஸ்ஜிதுல் அக்ஸா வெறும் காலியாக இருக்கிறது. ரமதானினுடைய மாதம். இப்பொழுது இஸ்லாமிய உம்மத்தினுடைய தளபதி வெள்ளிக்கிழமை குதிரையில் பயணம் செய்தவராக இப்பொழுது குர்ஆனினுடைய வசனத்தை ஓதுவார். மூசாவிற்கு அல்லாஹ் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு நுழையும் பொழுது அல்லாஹ் வஹி அறிவித்தான், வதல்லல்னா அலைக்குமுல் கமாம் வஅன்ஸல்னா அலைக்குமுல் மன்ன வஸ்ஸல்வா குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாகும் வஷ்குரு லில்லாஹ் இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனத்தை இறக்குவான். உதுகுலு, நீங்கள் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு நுழைவீர்களேயானால் சுஜ்ஜத்தன், சுஜூது செய்த நிலையில், வகூலு ஹித்தத்துன் நக்ஃபிர் லக்கும், யா அல்லாஹ் நாங்கள் பாவம் செய்தோம் யா அல்லாஹ், இந்த அக்ஸாவிற்கு நீ நுழையக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விட்டாய், இந்த அக்ஸாவில் தொழுதால் எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும் யா அல்லாஹ், ஆதலால் எங்கள் பாவங்களை நீ மன்னிப்பாயாக, என்று தலையை தாழ்த்தியவர்களாக அல்லாஹுவே எங்கள் பாவங்களை நீ மன்னிப்பாயாக என்று ஓதிய நிலையில் யூதர்களே மஸ்ஜித் அக்ஸாவிற்கு நீங்கள் நுழையுங்கள் என்று சூரா பக்ராவில் அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். இப்பொழுது Salahudeen ayubi சொல்வார், நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப். அல்லாஹ் நஸ்ரும் மினல்லாஹ், வெற்றி என்பது அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், வெற்றி நமக்கு சமீபமாக இருக்கிறது. இப்பொழுது நமது தலையை தாழ்த்தியவர்களாக இதே கிறிஸ்தவ வீரர்கள் அக்ஸாவை பிடிக்கும் பொழுது இரத்த ஆற்றை ஓட்டினார்கள், முஸ்லிம் பெண்மணிகளை கொலை செய்தார்கள். முஸ்லிம்கள் உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி அக்ஸாவினுடைய மிம்பர்களுக்குள்ளே நுழையும் பொழுது முஸ்லிம்களை அக்ஸாவினுடைய மிம்பரில் வைத்து வெட்டினார்கள். Salahudeen ayubi சொன்னார், அன்துமுத்துலகா, இதே போன்றுதான் எனது ரசூலுல்லாஹ் மக்காவை வெற்றி பெற்றார் ரமதானினுடைய மாதத்தில். அப்பொழுது என்னும் தன்னுடைய எதிரிகளை பார்த்து சொன்னார், அன்துமுத்துலகா, நீங்கள் அனைவரும் சுதந்திரமானவர்கள், உங்கள் அனைவரையும் நான் மன்னித்து விட்டேன் என்று சொன்னார். அதே போன்று அல்லாஹ் இன்றைக்கு எனது தலைமையில் தொண்ணூத்தி ஓரு வருடத்திற்கு பிறகு ஜும்மாவினுடைய தினத்தில் ரமதானின் மாதத்தில் அல்லாஹ் அக்ஸாவிற்கு நுழையக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விட்டான். அன்துமுத்துலகா, சிலுவையிட்ட வீரர்களே உங்களை நாங்கள் மன்னித்து விட்டோம், இந்த தேசத்தை விட்டு நீங்கள் வெளியேறலாம், எந்த இடத்தில் நீங்கள் தங்க விரும்பினால் அதற்கு ஏற்பாட்டை நானும் எனது அரசாங்கமும் செய்வார்கள். இப்பொழுது சிலுவையுத்த வீரர்கள் வெளியேறியதற்கு பிறகு இப்பொழுது குர்ஆனினுடைய வசனத்தை ஓதுவார். சுஜூது செய்தவர்களாக அல்லாஹுவே எங்கள் பாவத்தை நீ மன்னிப்பாயாக என்று மன்னிப்பு கேட்டவர்களாக தொண்ணூத்தி ஒரு வருடத்திற்கு பிறகு அக்ஸாவின் கதாநாயகன் எதற்காக வேண்டி பிறக்கப்பட்டாரோ, எதற்காக வேண்டி உறவு கொள்ளப்பட்டாரோ, எதை மீட்பதற்காக வேண்டி வளர்க்கப்பட்டாரோ, எதை மீட்க வேண்டும் என்று எட்டு வயதில் ஈராக்கில் இருந்து அனாதையாக நூருத்தீன் செங்கியினுடைய கரத்தை பிடித்து எகிப்திலே நுழைந்தாரோ, இப்பொழுது நாற்பத்தி ஏழு வயது இருக்கக்கூடிய காளையாக, தளபதியாக, அரசராக, இந்த உம்மத்தின் ஹலீஃபாவாக Salahudeen ayubi உள்ளே நுழைகிறார். உள்ளே நுழைந்தவுடன் இமாமுத்தீன் செங்கி என்பவருக்காக வேண்டி அவரினுடைய பெயரில் ஒரு மிம்பர் ஏற்பாடு செய்யப்படுகிறது. முதல் பாங்கு தொண்ணூத்தி ஒரு வருடத்திற்கு பிறகு Salahudeen ayubi அந்த மிம்பரில் ஏறி பாங்கு சொல்கிறார்.